பொன்முடி அரசாங்கம் தண்டனை கொடுக்குதோ இல்லையோ, ஸ்டாலின் தண்டனை கொடுக்கறாரோ இல்லையோ, அந்த உலகளந்த பெருமாள் அது கை கால் வராம நாக்கு இழுத்துக்கும், அவர் பேச முடியாம தான் போவார் கடைசி காலம். அப்படிப்பட்ட மண்ணிலே அதே சட்டமன்ற தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக நின்று வெற்றி பெற்று இன்று சிவனை இழிவுபடுத்துகிறார் ஒரு அமைச்சர். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த திருக்கோவிலூர் அது மட்டுமல்ல, அந்த திருக்கோவிலூரிலே வாசம் செய்யக்கூடிய உலகளந்த பெருமாள் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த திருக்கோவிலூர் வாசம் செய்யக்கூடிய அந்த உலகளந்த பெருமாள் நிச்சயமாக பொன்முடி அரசாங்கம் தண்டனை கொடுக்கிறதோ இல்லையோ, ஸ்டாலின் தண்டனை கொடுக்கிறாரோ இல்லையோ, அந்த உலகளந்த பெருமாள் அது கை கால் வராம நாக்கு இழுத்துக்கும், அவர் பேச முடியாம தான் போவார் கடைசி காலத்துல. கடைசி காலத்துல அதி விரைவில் அது நடக்கும். தெய்வ நிந்தனை செய்யறவங்களுக்கு இதுதான் கதி என்ற செய்யக்கூடிய அளவில் இறைவனுடைய தண்டனைக்கு அவர் காத்திருக்கிறார். இது சைவம் தலை துவங்கிய மண், வைஷ்ணவம் தலை துவங்கும். வைஷ்ணவத்துக்கும் எந்தவித இழிவு ஏற்பட்டால் அதை தாங்கிக் கொண்டு நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் என்ற இந்த
பொன்முடியின் பதவியை நீக்கு. இழிவுபடுத்தாதே, இழிவுபடுத்தாதே, மதத்தை இழிவுபடுத்தாதே. விஹெச்பியின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், விஹெச்பியின் ஆர்ப்பாட்டம். பதவி நீக்கு, பதவி நீக்கு,
பதவி நீக்கு, பதவி நீக்கு.
அமைச்சர் பொன்முடியின் பதவியை நீக்கு.